மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியினுடைய பெரம்பூர் சட்டமன்ற தொகுதி மற்றும் வடசென்னை நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர்களை ஆதரித்து அவர்களுக்காக உதயசூரியன் சின்னத்திலே வாக்கு சேகரிக்கின்ற இந்த மாபெரும் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கின்ற மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தலைவர் சகோதரர் சுதர்சனம் அவர்களே, முன்னிலை ஏற்றிருக்கின்ற அருமைக்குரிய தம்பி மாவட்ட செயலாளர் சேகபாபு அவர்களே, இந்த தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்திலே கலந்து கொண்டு இது ஒரு தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டமா அல்லை நாளை நடக்க இருக்கின்ற வெற்றி விழா பொதுக்கூட்டத்தினுடைய மிகப்பெரிய மாநாடா என்று பார்க்கின்றவர்களெல்லாம் வியந்து போய் நிற்கின்ற அளவிலே என் கண் போகின்ற வரை கடல் சமுத்திரம் என திரண்டிருக்கின்ற இந்த மக்கள் பெருங்கடலில் இந்த வெற்றி வேட்பாளர்களுக்காக வாக்கு சேகரிக்க வந்திருக்கின்ற நாளைய தமிழகத்தினுடைய முதல்வர் என்று மட்டும் நான் சொல்ல மாட்டேன், நாளை வர இருக்கின்ற மத்திய அரசிற்கு ஆலோசனை சொல்லுகின்ற மிகப்பெரிய ஆலோசகராக ஒரு பொறுப்பை ஏற்கப் போகின்ற நம் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அருமை தளபதி அவர்களே, நாடாளுமன்ற தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளர் கலாநிதி அவர்களே, சட்டமன்ற தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளர் தம்பி சேகர் அவர்களே, என் அன்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, தளபதி அவர்கள் பேசுவதற்கு முன்பு மிக குறைந்த அளவிலே மட்டும் பேசி விடைபெற ஆசைப்படுகிறேன். என் அன்பிற்குரிய நண்பர்களே, வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் ஒரு சாதாரண நாடாளுமன்ற தேர்தல் என்று நாம் தமிழகத்திலே இருக்கின்ற வாக்காளர்கள் நினைத்து விடக்கூடாது. சுதந்திர இந்தியாவினுடைய வரலாற்றிலே எத்தனையோ நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்திருக்கிறோம். ஆனால் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் என்பது அடுத்த 50 ஆண்டுகளுக்கு தமிழகம் எப்படி பயணிக்க வேண்டும் என்பதை முடிவு செய்கிற நாடாளுமன்ற தேர்தல் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த நாடாளுமன்ற தேர்தல் எப்படி களத்திலே சந்திக்கப்படுகிறது என்று சொன்னால், மேற்கு வங்கத்திலே இருக்கின்ற மக்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தலை மேற்கு வங்கத்தினுடைய கோணத்தில் தான் அணுகுகிறார்கள். உத்தரப்பிரதேச வாக்காளர்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தலை உத்தரப்பிரதேசத்தினுடைய கோணத்தில் தான் அணுகுகிறார்கள்.
ஆந்திராவினுடைய வாக்காளர்கள் இந்த தேர்தலை ஆந்திராவினுடைய கோணத்தில் தான் அணுகுகிறார்கள். ஒவ்வொரு மாநிலங்களும் இந்த நாடாளுமன்ற தேர்தலை எப்படி அணுகுகிறது என்று சொன்னால், நாளை வர இருக்கின்ற மத்திய அரசிலே நம் மாநில உரிமைகளை எப்படி பாதுகாப்பது, அந்த உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய வேட்பாளர்கள் யார், அந்த உரிமைகளுக்கு வடிவம் கொடுத்து அதற்கு காவல்காரராக இருந்து தட்டி கேட்கக்கூடிய தலைவர் யார், அவர் பின்னால் நின்று அந்த மாநிலம் வாக்களித்தால் ஒழிய நாளையினுடைய மத்திய அரசு நமது மத்திய அரசாக இருக்காது. அந்த கோணத்தில் பார்க்கின்ற போதுதான் தமிழகம் இந்த தேர்தலை எப்படி பார்க்க வேண்டும் என்று சொன்னால், தமிழகத்தினுடைய உரிமைகளை தட்டி கேட்கக்கூடிய தலைவர் யார் என்று நீங்கள் பார்க்க வேண்டாம். நான் பெரம்பூரிலிருந்து பேசுகிறேன். நீண்ட நெடிய வரலாற்றுக்குள்ளே போக வேண்டாம். போன மாதம் என்ன நடந்தது தெரியுமா? இங்கே இருக்கின்ற ICF, இந்த இன்டெகிரல் கோச் ஃபேக்டரி, இதற்கு ஒரு நீண்ட நெடிய சரித்திரம் உண்டு. இந்த பெரம்பூர் மண்ணினுடைய வளத்தை வளர்த்து எடுத்து இந்த பெரம்பூர் மண்ணினுடைய பெருமையை உலகம் முழுவதும் சொன்ன பெருமை இங்கே இருக்கின்ற ICF தொழிற்சாலைக்கு உண்டு. இந்த தொழிற்சாலை நாளும் வளர்க்கப்பட்டு கட்டி முடிக்கப்பட்டு இன்று இந்திய ரயில்வேயினுடைய புகழ்பெற்ற வளம் பெற்ற தொழிற்சாலையாக இருந்ததிலே இங்கே இருக்கின்ற பொறியாளர்கள், தொழிலாளர்கள் கடின உழைப்பின் மீது ஒரு பெரிய அற்புதமான ஒரு இன்ஜினை கண்டுபிடித்தார்கள். அதுதான் இந்த வந்தே மாதரம் எக்ஸ்பிரஸ் என்று இன்று ஓடுகிறது. அந்த வந்தே மாதரம் எக்ஸ்பிரஸ் ரயிலை ஓட்டி அந்த பெட்டிகளை தயார் செய்து இந்த சென்னையிலே இருக்கிற ICF factory அது தொடர்ந்து அனுப்பி கொண்டிருக்கின்ற போது 25 நாட்களுக்கு முன்னால் எந்த விதமான அறிவிப்பும் இல்லாமல் மோடி அரசாங்கம் அந்த யூனிட்டை அப்படியே எடுத்துக்கொண்டு உத்தரப்பிரதேசத்திற்கு கொண்டு போய்விட்டது. இதை தட்டி கேட்கக்கூடிய தமிழகத்தினுடைய காவல்காரர் யார்? தமிழகத்திற்கு வரவேண்டிய தொழில் முதலீட்டை, தமிழகம் உருவாக்கி தர வேண்டிய வேலை வாய்ப்புகளை, தமிழகத்திற்கு தர வேண்டிய மத்திய அரசினுடைய திட்டங்களை, நமக்கு வர வேண்டிய நிதி ஆதாரத்தினுடைய பங்கை தமிழகத்திற்கு தாருங்கள் என்று கேட்பதற்கு தைரியம் படைத்த தலைவர் 7.5 கோடி தமிழர்களிலே இங்கே இருக்கிற ஒரே தமிழருக்குத்தான் அது இருக்கிறது நண்பர்களே, ஒரே தமிழர்களுக்குத்தான் இருக்கிறது. ஆகவேதான் நான் சொன்னேன், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கையை நான் சொன்னேன். ஒரே நாளிலே 2 தேர்தல் அறிக்கைகள் வந்தன. திராவிட முன்னேற்ற கழகமும் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டது, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டது. நான் சொன்னேன், அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கை அடிமை சாசனம், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கை உரிமை பிரகடனம் என்று நான் சொன்னேன்.
தமிழகத்தினுடைய தலைவர் தளபதி அவர்கள், நான் மத்திய அரசிடம் வேண்டுகோள் வைப்பேன், நான் கோரிக்கை வைப்பேன், அதை செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்வேன், வலியுறுத்துவேன் என்று தேர்தல் அறிக்கையிலே சொல்லவில்லை. நாளை வர இருக்கின்ற மத்திய அரசிலே எங்களுக்கு பங்கு இருக்கும் என்று சொன்னால் 1 கோடி பேருக்கு சாலை பணியாளர்கள் வேலையை உருவாக்கி தருவோம், வருவோம் என்று சொல்லியிருக்கிறார். 60 விழுக்காடு மத்திய அரசுடைய நிதி தொகுப்பை மாநிலத்திற்கு பெற்று தருவோம் என்று சொல்லியிருக்கிறார். சட்டமன்ற தேர்தலும் நடக்கிறது என் அருமை நண்பர்களே. நாடாளுமன்ற தேர்தலோடு இந்த தேர்தல் களம் முடிந்து விடவில்லை. நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் எப்பொழுது வெளியே வருகிறதோ அன்று மாலையே நம்முடைய தளபதி ஸ்டாலின் அவர்கள் கோட்டையிலே முதலமைச்சராக கையெழுத்து போட வேண்டிய காலமும் வரப்போகிறது. அதுதான் முக்கியம். இந்த தேர்தலினுடைய சைடு எஃபெக்ட் அல்ல, அந்த தேர்தலுக்குள்ளே இருக்கிற விளைவு, அந்த விளைவு, அந்த விளைவு. முன்கை நீளுகின்ற போது முழங்கையும் நீளும் என்று சொல்வது போல பாராளுமன்றத்திலே பிரதமர் பதவியேற்கின்ற போது சென்ட் ஜார்ஜ் கோட்டையிலும் முதலமைச்சர் பதவியேற்பார் என்பதுதான் சரித்திரம். எப்படிப்பட்ட மாநகராட்சி நடக்கிறது? அது மாநகராட்சி நிர்வாகமா? அங்கே இருக்கிற ஆணையாளர் எத்தனை ஆண்டுகள் இருக்கிறார்? அங்கே விடப்படுகின்ற டெண்டர்களுடைய கதி என்ன? எத்தனை டெண்டர்களை உயர்நீதிமன்றம் ரத்து செய்திருக்கிறது? 600 கோடி ரூபாய் டெண்டரிலே 440 கோடி ரூபாய் டெண்டர்கள் தவறான டெண்டர்கள் என்று உன் மூஞ்சியிலே எரிந்தது போல உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. இந்த ஆணையாளர் கூட்டத்தினுடைய மினிட்டுகளை கூட, நிகழ்வுகளை கூட தன்னுடைய வெப்சைட்டில் போடவில்லையே, இது என்ன நிர்வாகம்? 1000 கோடி ரூபாய் வாங்கியிருக்கிறார்கள் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்திற்கு. இந்த 1000 கோடி ரூபாயை மாநகராட்சி செலவழிக்கிறது என்று சொன்னால் அதிலே மாநகராட்சி உறுப்பினர்கள் இல்லை, சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு அங்கே வேலை இல்லை, அங்கே யாருக்கும் வேலை இல்லாமல் ஒரு அமைச்சரும் ஒரு ஆணையாளர் மட்டும் அதை செய்கிறார்கள் என்று சொன்னால் இந்த நீதிமன்றம் சொல்லி இருக்கிறது. வேலுமணி என்கிற அமைச்சரை பார்த்து நம்முடைய தளபதி அவர்கள் மேடைக்கு மேடை சொல்லுகிறார்கள், இந்த வேலுமணியினுடைய ஒரே நண்பர்கள் மட்டும்தான் இந்த மாநகராட்சியினுடைய அத்தனை ஒப்பந்தத்தையும் எடுக்கிறார்கள். அவர் என்னை பற்றி அவதூறு போடக்கூடாது என்று போட்ட வழக்கிலே உயர்நீதிமன்றம் சொல்லி இருக்கிறது, அதை நாங்கள் எப்படி தடுக்க முடியும் என்று கேட்டிருக்கிறது. ஆகவே என் அருமை நண்பர்களே, சட்டமன்ற தேர்தலிலே மாற்றம் வர வேண்டும், நாடாளுமன்ற தேர்தலிலே மாற்றம் வர வேண்டும். நாளை வர இருக்கின்ற ஆட்சியிலே ராகுல் காந்தி அவர்கள் பிரதமராக இருக்கின்ற போது அவருக்கு வலதுபுறம் இருந்து எங்கள் தமிழகத்திற்கு இதை செய்து தாருங்கள் என்று கேட்கக்கூடிய முதலமைச்சராக தளபதி இருக்க வேண்டும் என்று வாக்களிப்பீர் உதயசூரியன் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.